Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இப்போ சமீப நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்குமா அடிக்காதா, அது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து அதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ யூடியூபர்ஸ்லாம் அதை பற்றி பேசுகிறாங்க. அதில் நூறு கோடி சாரி ஆயிரம் கோடி அடிக்குமா அடிக்காதான்னு சொல்லிட்டு என்கிட்டயும் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. சில அதில் இருக்கக்கூடிய சிக்கல்லாம் சொல்கிறீங்க. ஒரு விஷயம் என்னோட ஒப்பீனியன் என்னன்றதை நான் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. விஷயம் என்னன்னா, இப்போ முதல்ல ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெளிவாக நீங்கள் மனசில் வாங்கிக்கணும். ஆயிரம் கோடி ஒரு படம் இந்திய சினிமாவில் ஒரு படம் ஆயிரம் கோடி அடிக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில், அதாவது பாலிவுட்ல குறைஞ்சது ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கோடி அடித்தா மட்டும்தான் சாத்தியமோ தவிர ஹிந்தி பெல்ட்டை நீங்கள் புறக்கணிச்சுட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் மற்ற இடத்துலலாம் நீங்கள் அடிச்சு தூக்கிடலாம், ஆயிரம் கோடி அடிச்சிடலாம்னு நீங்கள் கனவுல கூட நீங்கள் நினச்சி பார்க்கக்கூடாது. டூ பாயிண்ட் ஓ ஆயிரம் கோடி அடிக்க வேண்டிய ஒரு படம், ஆனால் அது ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் கிட்ட வந்து அதை அடிச்சது. ஹிந்திலேயே நல்லா போச்சு. ஆனால் அது அந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து அமையல. அது அவன் நவம்பர் மாதம் கடைசியில் விட்டாங்க. ஸோ அது நிறையா இருந்தது. ஆனால் இப்போ அதுக்கப்புறமாட்டா நிறைய அந்த சினிமாவில் நிறைய விஷயங்கள்லாம் மாறி இருக்கு. நிறைய வந்து விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாக்ஸ் ஆஃபீஸ்ன்ற அந்த பேரியர் சில பேரியர்லாம் தகர்த்து எறியப்பட்டிருக்கு. அதுக்கு மெயின் உதாரணம் புஷ்பா செகண்ட் பார்ட் எடுத்துக்கலாம். டிசம்பர் மாதம் வந்த படம் தான். அந்த படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிச்சது. மழை நம்ம பேசுவோம், சவுத் இந்தியாவில் எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிச்சது. யோசிச்சு பாருங்க, இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது அறுபது கோடியோ என்னமோ தான் வசூலிச்சிருந்தது புஷ்பா செகண்ட் பார்ட். ஆனால் வேர்ல்டு வைட்ல ஆயிரத்தி ஐநூறு கோடி. அப்போ இங்கே வந்து நம்ம ஒரு ரீஜன் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஏன் ஆயிரம் கோடி அடிக்காம விட்டுதுனாக்கா ஹிந்தியில் பெருசாக ப்ரொமோட் பண்ணலாம். அதனால தான் இந்த வாட்டி sun pictures அதில் கான்ஃபிடென்ட்டாக இறங்கி இந்த வாட்டி அந்த ஓடிடி பிரச்சனையெல்லாம் தீர்த்தாங்க, மல்டிபிளெக்ஸ் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு இப்போ இந்த வாட்டி பக்காவாக வந்து இறங்குறாங்க. பெருசாக ப்ரொமோஷன் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா புஷ்பா செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும், ட்ரிபிள் ஆராக இருக்கட்டும், எல்லா படங்களும் நீங்கள் பார்க்கணும், கல்கியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஆயிரம் கோடி அடிச்சிருக்காங்கன்னா அவங்களாம் இந்தியா ஃபுல்லாக வளர்ச்சி வளர்ச்சி ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஸோ அதுமாரி ப்ரொமோஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹிந்தி பெல்ட்டில் பெரிய நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸில், அதாவது கவுண்டரில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்க்ரீன்ஸில் படம் ரிலீஸ் ஆக வேண்டியது அவசியம். அடுத்தது மூணாவது விஷயம், நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த படத்தோடைய அந்த கண்டென்ட் நல்லா இருக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நான் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் கண்டென்ட் நல்லா இல்லைனாக்கா வேஸ்ட்டு தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு டேட் ஒரு மேட்டரே கிடையாது. அதே சமயம் அதை தாண்டி இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. படம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சோலோ ரிலீஸ் ஆகணும். பாகுபலி, ட்ரிபுல் ஆர், கல்கி, புஷ்பா இது எல்லாமே ஆயிரம் கோடி அடிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பேன் இந்தியா லெவலில் அந்த படத்துக்கு பெருசாக எந்த படமும் வந்து ஒரு பெரிய போட்டியாளராக யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வார் செகண்ட் பார்ட்ன்ற ஒரு படம் பேன் இந்தியா லெவலில் ஒரு போட்டியாளராக இருக்காங்க. அதே போல் இங்கே கர்நாடகத்தில் வந்து சிவராஜ்குமாரும் உபேந்திராவும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் வரப்போது. அவங்க எந்த அளவுக்கு அதை காம்ப்ரமைஸ் ஆகிட்டு டேட் தள்ளி போடுவாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு பக்கம் ஜூனியர் என்டிஆர், ஹிருத்திக் ரோஷன் நடிச்ச படம் வார் செகண்ட் பார்ட், அது வந்து பேன் இந்தியா லெவலில் நமக்கு ஸ்க்ரீன் கவுண்ட்டை பெருசாக பாதிக்கும். அது ஹிந்தியில் கண்டிப்பாக பாதிக்கும். இதெல்லாம் அவங்க சார்ட் அவுட் பண்ணணும். ஏன்னா சோலோ ரிலீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஒரு பெரிய பேன் இந்தியா லெவலில் காம்படிஷனில் போயிட்டு ஆயிரம் கோடி அடிக்கணுன்றதும் பெரிய சிக்கலாக இருக்கும். ஸோ என்ன கேட்டாக்கா ப்ரொமோஷன் முக்கியம். அதேமாரி முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து இப்போ டேட்டு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறமேட்டா யார் தள்ளி போவாங்கன்றது அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நம்ம படம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா தலைவர் படம் ஒன்ஸ் தேதி சொல்லிச்சு, சன் பிக்சர்ஸ் லாக் பண்ணிட்டாங்கன்னா தேதி தள்ளி போகாது. வார் செகண்ட் பார்ட் முன்னாடி ப்ரீ பண்ணாங்க தான் போஸ்ட் பண்ணாங்கதான்றதை பார்க்கணும். கன்னடத்தில் சிவராஜ்குமார் உபேந்திரா படம் வந்தாலுமே கூட பிரச்சனை இருக்காது. ஏன்னா அது வந்து ரீஜனல் மூவி தான். ஸோ அதனால் நமக்கு அந்த அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்புக்குள்ளாகாது. ஏன்னா கன்னடத்தில் ரஜினி சாருக்குன்னு ஒரு தனி அந்த ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க தேட்டரை பொறுத்த வரைக்கும். ஹிந்தியில் மட்டும் தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட கருத்து என்ன? இப்போ கூலி படம் ஆயிரம் கோடி அசால்ட்டாக அடிச்சிருமா? ஒருவேளை காம்படிஷனோட வந்தாலும் அதை அடிச்சிடும் நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை வேற என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் வந்து இதுக்கு வந்து தடையாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.